இதுக்கு மேல்பட்டு பாக்கியம் வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க. தான் பொண்ணை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வரத்துக்காக எப்படி வேணாலும் திட்டம் போட்டு இங்க கொண்டு வரு வந்து விடுவாங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பாக்கியத்தோட எல்லாருமா சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில தள்ளி விட்டு கதவை அடைச்சிடுறாங்க குழலி. உடனே இந்த பக்கம் இருக்கிற அப்பத்தா, அங்கிட்டு இருக்கிற அதாவது சக்திவேல், முத்துவேல் எல்லாருமேவும் பார்த்துட்டு இருக்காங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது எங்க மயிலோட அம்மாவுக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுது. எதனால நம்மளுக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு தெரியலையே, வா மயிலு போலாம், இதுக்கு மேல இங்க நின்று அழுது என்ன பண்ண முடியும் அப்படின்னு இங்க மயிலை கூட்டிக்கிட்டு கிளம்பி போறாங்க. அப்பவே நான் சொன்னேன்லம்மா இதெல்லாம் வேண்டான்னு சொல்லி, என் பேச்சை நீ கேட்கவே இல்லையேம்மா அப்படின்னு மயில் அழுகுறாங்க. என்னடி பண்றது, நம்மளோட நேரம் அப்படி, நம்ம என்ன பண்றது, இன்னைக்கு இவங்களெல்லாம் சும்மாவே விட போறது இல்லடி, இன்னைக்கு இதுக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரியாம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போன மறு நிமிஷமே பாக்கியம் வந்து அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு கூட ஈவு இறக்கங்கிறது கொஞ்சம் கூட இல்லை, அதனால நான் ஒரு முடிவெடுத்திருக்கேயா, இங்க பாரு மயிலை கூட்டிக்கிட்டு வா, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போறேன்னு தானே சொன்னாங்க, அவங்க போகல நம்ம போகலாம் அப்படின்னு பாக்கியம் சொன்ன உடனே, அம்மா என்னம்மா பண்ண போற, அம்மா விட்டுடுமா, இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம்மா, என்னமோ நடந்துட்டு போகுது, இதுக்கு மேலேயும் நான் அங்கே போகணும்னு நினைக்கிறியா நீ? பிரச்சனை பண்ணி அங்கே போனால் திரும்பவும் நான் சந்தோஷமா இருப்பனா? ஏற்கனவேவும் நீ சொன்ன விஷயத்துல இன்னும் ஒரு பொய் பாக்கி இருக்கு, அந்த பொய்யும் வெளியில வந்துச்சுன்னா மறு மறு டைமும் என்னை இப்படி தான் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவாங்க, வேண்டாம்மா நான் இங்கே இருந்துக்கிறேம்மா அப்படின்னு மயில் சொன்ன உடனே, ஏய் பைத்தியக்காரி மாதிரி பேசாதடி, உனக்கு அடுத்து உன் தங்கச்சி இருக்கிறா, அவளை எப்படி கரை சேர்க்கறது? இங்க பாரு மயிலு, உன்னை கட்டி கொடுத்தாச்சு, இனிமே அதுதான் உன் வீடு, அதை விட்டுட்டு நான் இங்கேயே இருக்கிறேன் அந்த கதையெல்லாம் இங்கே விடக்கூடாது, புரிஞ்சுதா? நான் உன்னை மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு போறேன், நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, அதுக்கப்புறமா தான் எங்கள் மயிலுமும் கிளம்பி அவங்க அப்பா மயிலு மாணிக்கம் இவங்க எல்லாருமா சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போக, போலீஸ் ஸ்டேஷன் போன உடனே இங்கே வந்து பாக்கியம் சொல்கிறாங்க, சார் சார் என் பொண்ணு வந்து இந்த மாதிரி பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்தில் என் பொண்ணு வாக்கப்பட்டு போயிருக்கா, நல்ல குடும்பம் நல்ல குடும்பம்னு எல்லாரும் சொன்னாங்க, அதை வச்சு இந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பமாட்டிருக்குதுன்னு என் பொண்ணு அந்த வீட்டில் நான் கட்டி கொடுத்தேன்யா. ஆனால் இப்போ அந்த குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என் பொண்ணுக்கிட்ட வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க. என் பொண்ணுக்கு நான் எண்பது சவரன் நகை போட்டேன், அதுவும் பத்தாதுன்னு என் பொண்ணுக்கிட்ட இன்னமும் பணம் நகைன்னு வாங்கிட்டு வா உங்கள் அம்மா கிட்டேன்னு சொல்லி அனுப்புகிறாங்க.
என் பொண்ணு அந்த நகையும் பணமும் எப்படி இனிமேலும் நம்ம கேட்கறது, இதுக்கு நம்மளுக்கு அப்புறம் ஒரு தங்கச்சி இருக்கிறாளேன்னு சொல்லி எதுவுமே பண்ணாமல் இருந்திருக்கிறா, என்கிட்டயே சொல்லலை. நீ வரதட்சணை, அதாவது அவங்கெல்லாம் நகையை கேட்டு கொடுமைப்படுத்தி என் பிள்ளைய கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளியிருக்காங்க. அதுக்கு அந்த அந்த ஊர் சனங்கள்லாம் இதுக்கு சாட்சி, அங்கே வந்து நீங்களே கேளுங்கய்யா. அதுவும் அவங்க வீட்டில் இருக்க எல்லாரும் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாமல் என் பொண்ணை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிட்டாங்க. வேணா அங்கே வேடிக்கை பார்த்தவங்கள நீங்களே வந்து கேட்டு பாருங்க சார், உங்களுக்கே தெரியும் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் பாக்கியம் புதுசாக ஒரு கதை சொல்கிறாங்க. உடனே போலீஸ் இருந்துக்கிட்டு பொண்ணு விஷயம் அப்படிங்கிறதுனால வரதட்சணை கே கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்றதுனாலையும் உடனே கேஸை எடுத்துக்கிட்டு அவங்களையும் கூட்டிக்கிட்டு பாண்டியன் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அப்போ இந்த பக்கம் பாண்டியன் குடும்பத்தில் ஒளிஞ்சான்னு சொல்லிட்டு விட்டு ஒளிச்சிருங்கம்மா, தம்பிக்கு என்ன வயசு ஆகி போயிடுச்சு, இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வச்சுட்டு போறது அப்படின்னு குழலி சொல்றாங்க. எனக்கு இனிமே கல்யாணம்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. இங்க பாரு, உன்னை அப்படியே விட்டுற முடியாதுடா, நீ என் தம்பிடா, உனக்கு என்னடா வயசாகுது, அப்படிலாம் நினைக்கக்கூடாது சரவணா, ஏதோ ஒரு கெட்ட கனவா நினைச்சு எல்லாத்தையும் மறந்துடுடா அப்படின்னு சரவணன் கிட்ட குழலி பேசிட்டு இருக்க இந்த பக்கம் அப்பத்தா வந்து அழுது புலம்புறாங்க. என் பொண்ணு குடும்பத்துல இன்னும் வரைக்கும் என் பொண்ணு அழுதுதான் நான் பார்த்துருக்கேன். ஒரு நாள் சந்தோஷமா இருந்தா அவ ஒரு மாசத்துக்கு அழுதுகிட்டே இருக்கா. திரும்ப ஒரு நாள் சந்தோஷத்தை கொடுத்து இந்த கடவுள் ஏன் தான் அவளை இப்படி கொடுமைப்படுத்துதுன்னே தெரியலையே அப்படின்னு அப்பத்தா ஒரு பக்கம் அழுது புலம்ப, இங்க வடிவும் மாரியும் சொல்றாங்க, இங்க பாருங்க அத்தை, உங்க உடம்புக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா போச்சு, இங்க அழாதீங்க அத்தைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது போலீஸ் வராங்க. போலீஸோட சேர்ந்து தங்கமயிலு, அவங்க அம்மா, அவங்க அப்பா மூணு பேரும் இறங்க எங்க அப்பத்தாவுக்கு புதுசா ஒரு அதிர்ச்சியை கொடுத்த மாதிரி இருக்கு. ஐயோ, இப்ப என்னத்துக்கு இவளுக வந்திருக்காளுகனே தெரியலையே, என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு அப்பத்தா அழுதுகிட்டு இருக்க எங்க வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. இங்க ஜீப் வந்திருக்கிற சத்தம் கேட்டு அவங்களும் வெளியில வந்து பார்க்க பார்த்தா போலீஸ் வந்திருக்காங்க. வந்த உடனே, இங்க பாருங்கம்மா, இங்க யார் பாண்டியன், பாண்டியன் கோமதி யாரு அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்குறாங்க. உடனேவும் நாங்கள் தான் சார் அப்படின்னு சொல்ல, அப்பதான் போலீஸ் வந்துட்டு, இங்கே பாருங்க, இந்த பொண்ணு யாரு, உங்க மருமக தானே, இந்த பொண்ணை நீங்கள் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுனீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சார், ஆமாம், கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளணும் தான் அப்படின்னு சொல்ல, சார் நீங்கள் வேணா இவங்ககிட்டையும் கேட்டு பாருங்க சார், என் பொண்ணை கழுத்தை பிடிச்சி இவங்கெல்லாம் வெளியில தள்ளுனது உண்மைதான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். சார் அதுக்கான காரணம் என்ன தெரியுமா சார் அப்படின்னு குழலி வந்து பேச வர்றாங்க. இங்கே பாருங்கம்மா, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இவங்க எண்பது சவரன் நகை போட்டிருக்காங்களா இவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாம் சார் போட்டிருக்காங்க. அந்த நகையெல்லாம் இப்போ எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, இருங்க சார் நான் எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இங்கே உள்ளே போயிட்டு, கோமதி அந்த நகைக்காக தான் போலீஸோட வந்திருக்கியா, இங்கே பாருடி, இதை நீ கேட்டிருந்தேன்னா நான் முன்னாடியே தூக்கி உன் முகத்தில் விட்டு எறிஞ்சிருப்பேன்லடி அப்படின்னு கோமதி சொல்ல, இங்கே பாருமா நான் எடுத்துட்டு வாங்கன்னு தான் சொன்னேன், ஏன் முன்னாடியே இவங்களை எப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் திட்டின உடனே உள்ளே போயிட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தா அங்கே நகையெல்லாம் பாதி நகைக்கு மேலே கருத்து போயிருக்கு. சார் பார்த்தீங்களா சார், இந்த குடும்பம் என் பொண்ணுக்கு எப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்குதுன்னு. எண்பது சவரன் தங்க நகை போட்டேன் சார், ஆனால் இவங்க பாருங்க கருத்து போன கவரிங் நகையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நான் என் பொண்ணுக்கு எம்பிட்டு கஷ்டப்பட்டு நான் தங்க நகையை போட்டேன், இன்னைக்கு எண்பது சவரனு இப்படி பண்ணிட்டாங்களே சார் அப்படின்னு சொல்லி இங்கே எதுக்கும் அழுது ஆர்ப்பாட்டம் போடுறாங்க மயிலோட அம்மா பாக்கியம். அதை பார்த்த உடனே மயிலுக்கு ஷாக் ஆகுறாங்க. ஐயோ அம்மா மறுபடியும் இப்படி ஒரு திட்டத்தை போட்டுருச்சு, இதுக்கு மேலே சத்தியமாக காலத்துக்கும் இந்த வீட்டில் நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்களே அப்படின்னு மயிலு அப்படியே அம்மா அம்மா அப்படின்னு சொல்ல, மயிலு நீ பேசாம இரு மயிலு, உன்னை மறுபடியும் இந்த வீட்டில் வாழ வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா சார் இந்த எண்பது சவரன் பத்தலைன்னு சொல்லிதான் சார் என் பொண்ணை அடித்து கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிட்டாங்க. கட்டுன புருஷன்ல இருந்து இந்த வீட்டு ஆளுங்க யாருக்குமே கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லை. தோ இங்க நிற்கிதுல ராஜின்னு அந்த பொண்ணு, அந்த பொண்ணை அந்த பொண்ணு இந்த வீட்டு பொண்ணு தான் சார், பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. அதனால அவங்க அப்பா அம்மா சேர்த்து வைக்கிற சொத்தெல்லாம் இந்த ஒரு பொண்ணுக்கு தான் சார், அதனால தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை சார், அதோ அங்கே நிற்கிறதுல மீனான்னு ஒரு பொண்ணு, அதுவும் இவங்க தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ண பொண்ணு தான். அவங்க வீட்லேயும் அந்த பொண்ணு ஒன்று தான், ஒரே ஒரு பொண்ணு தான். அவங்க அப்பா அம்மா சேர்த்து வைக்கிறதும் அவங்களுக்கு தான். என் பொண்ணு மட்டும்தான் இதில் இழிச்ச வாயா மாட்டிக்கிட்டா. என் பொ எங்கள் வீட்டில் ரெண்டு பொண்ணு சார், ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எண்பது சவரன் நகையை போட்டு கட்டி கொடுத்தேன். ஆனால் இந்த குடும்பத்துக்கு அது பத்தலைன்னு சொல்லி எனக்கு மொத்தமும் வேணும்னு சொல்லி என்கிட்ட நகையாக வந்து கேட்டான் நான் எங்கே சார் போகிறது? இன்னைக்கு என் பொண்ணுக்கு நான் நகை போடலை, இன்னும் கேட்டு கேட்டு நான் போடலைன்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்களே சார், இது என்னன்னு கேளுங்க சார். அது மட்டும் இல்லை சார், இந்த எண்பது சவரன் நகையும் இப்பயே எனக்கு வேணும் சார். இப்பயே அந்த எண்பது சவரன் நகை தங்கத்தில் தங்கமாக வேணும், இவங்க கவரிங் நகையை கொடுத்து என்னை ஏமாற்ற பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பாக்கியம் புதுசாக ஒரு பிட்டை போட்டதில் பாண்டியன் குடும்பம் மொத்தமும் அப்படியே ஆடி போயிடுறாங்க. இந்த பக்கம் சக்திவேல் முத்துவேலுக்கு பயங்கர அப்படியே கொண்டாட்டமாக இருக்குது. நம்மளுக்கு ஆப்பு வைக்கணும்னு நினைச்சான்ல, கூடவே இருந்தியான் பழனி, அவனையே தூக்கி எறிஞ்சு அவ்வளோ கேவலப்படுத்தி பேசினா இன்னைக்கு அவனுக்கு எப்படிப்பட்ட மருமக வந்து அமைஞ்சிருக்கிறான்னு இப்ப தெரியும். கடவுள் இருக்கிறான்லனே அப்படின்னு சக்திவேல் முத்துவேல் கிட்ட சொல்ல, ஆமாண்டா, அவங்கவுங்க பண்ணதை அப்புறம் அவங்கவுங்க அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்ட்டு சக்திவேலும் சொல்கிறாங்க, முத்துவேலும் சொல்கிறாங்க. இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்கே வந்து கோமதி, அதாவது பாண்டியனை கூட்டிகிட்டு போகிறாங்க. பாண்டியனை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே மொத்த குடும்பமும், ஐயோ என் புருஷன் எந்த தப்பும் பண்ணலை சார், இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் சார், சார் என் புருஷன் எந்த இதுவும் பண்ணலை சார்னு சொல்ல சரவணன் சொல்கிறாரு, இங்கே பாருங்க சார், என் அப்பா எனக்காக தான் அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாரு, அவ தான் சார் பொய்க்கு மேலே பொய் சொல்லியிருக்கா, இந்த நகை விஷயம் கூட சத்தியமாக எங்களுக்கு தெரியாது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல அந்த நேரத்தில் ராஜியும் மீனாவும் வந்து, சார் நான் சொல்கிறேன் சார், இங்கே பாருங்க சார், இவங்க இவங்க எண்பது சவரன் போட்டேன்னு சொன்னாங்கல்ல, அதில் எட்டு சவரன் மட்டும்தான் தங்க நகை, மீத எல்லாமே கவரிங் நகை, எனக்கும் அக்காவுக்கும் தெரியும், இது வந்து முன்னாடியே இவங்க வந்து பேசிட்டு இருந்தாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அதை கேட்டுட்டோம், இன்ன வரைக்கும் அக்காவோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வீட்டில் யாருக்கிட்டையுமே நாங்கள் சொல்லலை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கோமதி இருந்துக்கிட்டு, அடி பாவிங்களா, கூடவே இருந்து நீங்களும் எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டீங்களேடி, இன்னைக்கு அதை சொல்லியிருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காதே, உங்களால் இப்போ திரும்பவும் என் புருஷனை ஜெயிலுக்கு அனுப்புகிற மாதிரி ஆயிடுச்சே, ஃபஸ்ட்டு என் பிள்ளைங்களோட எல்லாத்தையுமே ஜெயிலுக்கு போக வச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே, ஏண்டி இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கோமதி அழுகுறாங்க. இந்த பக்கம் பாண்டியன், என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் மாமா, என்னால் பேசவே முடியல, அப்போதைக்கு அக்காவோட வாழ்க்கையை நினச்சி எனக்கும் ஃபீலிங் ரொம்ப கவலையாக தான் இருந்துச்சு, நான் கதிர்கிட்ட கூட உண்மையை சொல்லிட்டேன்னு சொல்ல, அது வந்துப்பா எவ்வளவோ போய், அதுவும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுன்னு முடிவாயிடுச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்ல, எல்லாருமா பாவம் பார்த்து பாவம் பார்த்து இன்னைக்கு இந்த குடும்பத்தாளுங்க நம்மளுக்கு எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு எல்லாம் அழுது தவிக்கிறாங்க. பாண்டியனை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே கதவை சாத்திட்டு கோமதி, வாங்கடா போகலாம், எப்படியாவது உங்கள் அப்பாவை வெளியே எடுத்து வந் வெளியே எடுத்துட்டு வரணும்டா, உங்கள் அப்பா பாவண்டா, இன்னும் எத்தனை கொடுமையந்தான் அவர் அனுபவிப்பாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வண்டி எடுங்க போகலான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போக, அங்கே போனால் பாண்டியனை வந்து உள்ளே தள்ளிடுறாங்க. எண்பது சவரன் நகை வந்தாகணும், என்ன நினச்சிட்டு இருக்கிறேங்க, பொம்பளை பிள்ளோட வாழ்க்கையில் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி போலீஸ் பாண்டியனை கேள்வி மேலே கேள்வி கேட்டு இங்கே தங்கமயில் வந்து அவங்க அம்மா சொன்ன மா அதாவது தங்கமயில் அவங்க அம்மா சொன்ன மாதிரியேவும் பாண்டியனை உள்ள அடைச்சிடுறாங்க. எண்பது சவரன் நகையும் கேட்குறாங்க. இந்த பக்கம் சரிம்மா நீங்கள் போங்க, இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் கிளம்பி வரும்போது இங்கே மொத்த குடும்பமும் உள்ளே போகிறாங்க. அடி பாவி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, உன்னதானடி மருமக மருமகன்னு என் புருஷன் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாரு, இன்னைக்கு அவரையே போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நிற்க வச்சுட்டையே, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, நீ நாசமாதாண்டி போவ, நீ இனிமே என் கண்ணு முன்னாடி நிற்கவே நிற்காத, உன்னையெல்லாம் சே பொண்ணுன்னு சொல்லிக்கவே அசிங்கமா இருக்குதுடி, இவ்வளோ நாள் நீ என் வீட்டில் தான் இருந்து என் வீட்டு சொத்தை தான் தின்னியா, இப்ப இப்படி இருக்கிறையே, ச்சே, இனிமேலும் உன்கிட்ட பேசி என்ன பண்றது, என் புருஷனை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லிட்டு கோமதி மண்ணை வாரி இறைச்சிட்டு உள்ள வராங்க. நீ போ மயிலு, எல்லாம் இப்படி விட்டா தான் சரிப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சார் சார் எண்பது சவரன் நகை தானே சார், நான் கொடுத்துட்றேன் சார், நான் கொடுத்துட்றேன்னு சொல்ல பாண்டியன் சொல்றாரு. இங்கே பாரு கோமதி, நம்ம எந்த தப்பும் பண்ணலை, எதுக்காக நீ அப்படி கெஞ்சிட்டு இருக்கிற, அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இங்கே பாருங்கடா வீட்டுக்கு கூ- கூட்டிட்டு போங்கடா உங்க அம்மாவை அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கு யார் காரணமோ அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன்னு சரவணன் கிளம்புறாரு.